Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு அமௌண்ட்டாக, அதாவது பணமாக வழங்கப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான தேதியை குறிச்சிட்டாங்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரேஷன் கார்டுதாரர்களுக்கு குஷியான அறிவிப்பு வரப்போகுது. அதை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையொட்டி பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கத்தொகை வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. ஸோ இதை ஃபுல் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழகத்தில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. இவர்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் மலிவு விலையில உணவுப் பொருட்கள் வந்து வழங்கப்பட்டுட்டு வருது. இதன் அடிப்படையில தான் பொங்கல் பண்டிகையின் போது பேரிடர் காலங்களிலும் சிறப்பு தொகுப்பு மற்றும் நிவாரண தொகை வந்து இந்த ஒரு ரேஷன் கார்டு அடிப்படையில் வழங்கப்பட்டுட்டு வருது. இந்த ஒரு நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை வந்து நெருங்கி வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதா பார்க்க போறோம். இன்னும் மூன்று வாரங்கள் மட்டுமே இருக்கின்றது. அதற்குள் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் தொடர்பாக ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். வரவிருக்கும் ஆண்டில் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் முடிஞ்சு மூணு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு அரசு தரப்புல எவ்வளவு ரொக்கம் கொடுக்க போறாங்க, எவ்வளவு பரிசு பொருட்கள் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே ஆர்வமா இருக்காங்க. இந்த ஒரு சூழலில் பொங்கல் பரிசு சற்று கூடுதல் கவனம் வந்து பெற்றிருக்கு. நடப்பாண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது, ரொக்கம் ஏதும் வழங்கப்படவில்லை. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கலுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு இது மட்டும் தான் கொடுத்தாங்களே தவிர ரொக்க பணம் அப்படின்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதனால தமிழக மக்களை தமிழக மக்கள் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா ட்விஸ்ட். இபிஎஸ் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கடைசி ஆட்சி அந்த வருடத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கம் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கம் கிடைக்கும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அவங்களோட கடைசி பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு dmk பீரியட்ல எவ்வளவு அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் வரப்போகிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதில் வாக்கு வங்கி ரீதியான தேர்தல் கணக்குகளும் இருப்பதை மறக்க முடியாது. இதற்கிடையே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக எவ்வளவு ரொக்கத்தொகை வழங்கப்படும் என்று கேள்வி எழுந்துள்ளது. கொரோனா நெருக்கடி காலகட்டத்தின் போது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கத்தொகையை பொங்கல் பரிசாக அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வழங்கினார் அப்படிங்கிறது இந்த ஒரு தருணத்துல குறிப்பிடத்தக்கது. கொரோனா டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா அது முடிஞ்சு அவங்களோட கடைசி காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில கொடுத்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு எலெக்ஷன் வரப்போகுது. இந்த ஒரு தருண தருணத்துல dmk என்ன பண்ண போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரூ மூவாயிரம் வழங்க திட்டம் வச்சிருக்காங்க இந்த dmk அரசு. அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன்.
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் மட்டும் வழங்கப்பட்டு வந்தது. நடப்பாண்டு அதுவும் இல்லை. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக கிடைக்கும் என்று தகவல் வந்து பரவின. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து ஏகப்பட்ட தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆயிரம் ரூபாய் கூட வழங்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஃபைனலா அதன் பிறகு மூவாயிரம் ரூபாய் வழங்க வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. இதையே கோட்டை வட்டாரங்கள் கூறி வருகின்றன. இது தொடர்பாக நிதித்துறை உடன் அதிகாரிகள் நிதித்துறையுடன் அதிகாரிகள் விரிவான ஆலோசனை நடத்தி வருவதாக உணவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணாங்க அரசு வட்டாரங்கள் எல்லாமே. ஆனால் அந்த மாதிரி அமௌண்ட் வழங்கினா ரேஷன் அட்டைதாரர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஐந்து கோடிக்கு மேலே இருக்காங்க. அவங்களுக்கு நிதி வந்து ரொம்பவே அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக ஃபைனலாக மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபைனலைசேஷன் பண்ணியிருக்காங்க அரசு வட்டாரங்கள். அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அரசாணை வந்து வரப்போகுது. போன வருடம் எல்லாமே இருபதாம் தேதி டிசம்பருக்கு முன்னாடி அரசாணை வெளியிட்டுட்டாங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக கடைசி வாரமே வரப்போகுது டிசம்பர்ல, இன்னும் வந்து அறிவிப்பை வெளியிடு வெளியிடாமல் இருக்காங்க. ஆனால் அரசு வட்டார வட்டாரங்கள் வந்து கூறியது என்ன அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் இந்த பொங்கலுக்கு வழங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த வாரம் முதல்வர் ஸ்டாலின் வந்து இதை அறிவிக்க போறாரு. அதையும் நான் டீட்டெயில் தான் உங்களுக்கு சொல்றேன். இதற்கான பணிகள் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதில் ரொக்கத்தொகை மற்றும் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் பொருட்கள் ஆகியவை இறுதி செய்யப்பட்டு அடுத்த வாரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லி அபீஸில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் முடிய முடிவடைய இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கிறது. எனவே விரைவாக பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான வேலைகளை முடுக்கிவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. போன வருடம் அதுக்கு முந்தின வருடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் எண்டிலேயே இவ்வளோதான் பொருட்கள் கொடுக்க போகிறோம், இவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டுட்டாங்க. அரசாணையே வெளியிட்டுட்டாங்க. அந்த ஒரு தருணத்தில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, இவ்வளோ ரொக்கம், அதே மாதிரி இவ்வளோ பொருட்கள் அப்படின்னு சொல்லி எல்லா சோசியல் மீடியாஸ்லையும் பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முடிவடைகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்குமே பொங்கல் பரிசு இதுதான் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து இன்னும் தெரிவிக்கல. இது எதனால அப்படின்னா எலெக்ஷன் வரப்போகிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அமௌண்ட் கொடுக்காம விட்டோம்னா இது பெரிய பிரச்சனையாகும், எலெக்ஷனில் எஃபெக்ட் ஆகும், ஓட்டு வங்கிகள் குறையும் அப்படிங்கிற ஒரே க காரணத்துக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ ஐயாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு வழங்கினா நிதி பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தினால மூவாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அந்த துறை அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் இவ்வளவு அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா அமௌண்ட் எதுவுமே கொடுக்கலன்னா எலெக்ஷன்ல என்ன எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து என்னென்ன பொருட்கள் வழங்க போறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாட்கள்ல வரப்போகுது. வந்த உடனே அரசாணை வந்ததும் அரசு தரப்புல இருந்து என்ன தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஏ டு ஜெட் நம்ம சேனல்ல வந்து வந்துடும். உடனுக்குடனே நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருங்க, அந்த அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். மெயினா இதுக்கப்புறம் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்துருச்சுன்னா பொங்கல் பரிசு token விநியோகம் எப்போ இருக்கும் அப்படின்னு எல்லாருமே கேட்பீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து வெளியூர்ல இருப்பீங்க, ஒரு சிலர் அங்கே இருந்தாலும் எப்போ கொடுப்பாங்க இந்த டோக்கனை வந்து நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். ஜனவரி முதல் வாரத்தில் பொங்கல் பரிசு தொகைக்கான டோக்கன் விநியோகம் தொடங்கும் என்று ஏற்கனவே தகவல் வந்து வெளியாயிருந்துச்சு. இந்த டோக்கனில் குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் நியாய விலை கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். அப்படி பார்த்தால் ஜனவரி இரண்டாவது வாரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கும் பணிகள் தொடங்கிவிடும் என தெரிகிறது. அதே சமயம் ரொக்கமாக ஐயாயிரம் ரூபாயா இல்லை மூவாயிரம் ரூபாயா என்பதுதான் முக்கிய கேள்வியாக தொடர்ந்து வருகிறது. அதாவது இதுக்கான டோக்கன் வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரத்தில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதாவது மூணாம் தேதியிலிருந்து ஏழு எட்டு இந்த தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் விநியோகம் கொடுப்பாங்க. ரேஷன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள் மூலமாக வழங்குவாங்க. சில சமயம் உங்களோட வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் அட்டைதாரர்களாக இருக்கிறீங்க சமயத்தில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டோக்கனை வந்து கொடுப்பாங்க. அதில் தேதி போட்டிருக்கும், எந்த டைமுக்கு வரணும்னு போட்டிருக்கும். அந்த டைமில் நீங்கள் போய் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமௌண்ட் கொடுக்கல, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஐயாயிரம் ரூபாய் டிசைட் பண்ணாங்க, நிதி பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூவாயிரம் ரூபாயாக குறைச்சிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த அரசாணை வரும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா இல்லை மூவாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா இல்லை எதுவுமே கொடுக்க மாட்டோம் போன வருஷம் பண்ண மாதிரி சம்பவம் அப்படின்னு சொல்லி தரமாக பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட்டிங். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த ஒரு அஃபீஷியலாக இவ்வளோ அமௌண்ட் வரும் இவ்வளோ பொருள் வரும் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலை. இன்னைக்கு தேதி வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவச வேஷ்டி சேலை அது வந்து கம்பல்சரி வந்துடும். அது எல்லாமே ஆல்ரெடி ரெடி பண்ணி ரேஷன் கடைகளுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அது வந்துடும். அதே மாதிரி இருபத்தஞ்சு பொருட்களா பதினஞ்சு பொருட்களா இல்லை மூணே மூணு பொருட்களா அப்படிங்கிறது இன்னும் அரசு கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கு. இரண்டாயிரமா மூவாயிரமா ஐயாயிரமா அப்படிங்கிறதையும் இன்னைக்கு தேதி வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ண பண்ணாமல் இருக்காங்க. டிசம்பர் எண்டே வந்துருச்சு, ஆனால் இன்னும் ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் இதை ஃபைனல் பண்ண போறாங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் வேற ஏதாவது அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை எதையுமே எதிர்பார்க்காதீங்க. சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ் வந்துட்டு இருக்கு. வந்த உடனே இதுதான் அமௌண்ட்டு இவ்வளோதான் பொருள் அப்படிங்கிற அரசாணை வந்துடும். வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு இதுதான் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த பொங்கல் பரிசு தொகையை வாங்கி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க. ஃபைனலாக இன்னைக்கு தேதிக்கு நான் என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.